இன்று கூலி படம் மீண்டும் வரவேற்பை பெற்றது. இப்போது இந்த படத்திற்கு அடுத்த சாதனையை கூட காண்கிறோம். 2025 இல் இந்திய சினிமாவின் மிகப்பெரிய வசூல் சாதனைகளை பெற்றுக்கொண்ட கூலி இந்த தடவை கேரளாவில் நான்காவது இடத்தில் இருக்கின்றது. வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் PrimeBusterNews. இன்று நம்ம பார்க்க போறது கூலி படத்தில் உள்ள அப்டேட்ஸ் பற்றி பார்க்க போறோம். இது Rajinikanth இன் இரண்டாவது படம் கேரளாவின் டாப் 4 அதிக வசூல் படங்களில் இடம் பிடித்துள்ளது. கூலி இதுவரை ஹிந்தியில் 7500 ஷோவிலிருந்து 8000 ஷோவாக அதிகரிக்கப்பட்டது. இதன் வெற்றி என்னவென்றால், இது ரஜினி மூன்றாவது முறையாக தனது திரைப்படங்களை கேரளாவில் சாதனைப்படுத்துகிறார். இந்த சாதனைக்கு என்ன காரணம்? கூலி படத்தின் உலகளாவிய வசூல் மிகப்பெரிய சாதனை எட்டியுள்ளது. அது கேரளா, தமிழ்நாடு மட்டுமல்லாமல் முழு உலகத்திலும் வெற்றிகரமாக பரவியுள்ளது. இந்த ரேஸில் நம்முடைய ரஜினி மற்றவர்களின் அடுத்தடுத்த படங்களை தள்ளிவிடுகிறார். அவர் சாதனைகளை எதிர்கொண்டு கூலி படத்துடன் இப்போது மேலும் அதிக வசூலை எட்டினாலும், ரஜினி அவரின் சினிமா உலகின் மூத்த நடிகராக இந்த சாதனையை எட்டியுள்ளார். அதனால் இந்த வெற்றியை ரசிகர்கள் பெரும் உற்சாகத்தில் கொண்டாடி வருகின்றனர். கூலி படத்தின் வெற்றியை நம் ரசிகர்கள் திரைத்துறையில் தொடர்ந்து ரசித்து வருகின்றனர். ஆனால் இந்த சாதனையின் பின்னணி என்ன? ரஜினி படங்கள் மேலும் எத்தனை சாதனைகளை முறியடிக்க வேண்டும் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள்? கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.